இப்போ உங்கள் பிளாட் இருக்குது. இப்போ இந்த பிளாட்டுக்கு வந்து எப்படிலாம் வாஸ்து ரிலேட்டடாக நீங்கள் டிசைன் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஒரு ஆர்கிடெக்டை போய் மீட் பண்ண போகிறீங்க, பேசிக் வாஸ்து என்னென்ன தெரியணும் அப்படின்றத பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வாஸ்துவை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு என்ட்ரன்ஸ் வந்து எந்த பக்கத்தில் வைக்க போகிறோம் அப்படின்றத மேக்ஸிமம் பிளான் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து ஈஸ்ட் ஆர் நார்த் ஃபேஸிங், இந்த ரெண்டு டைரக்ஷனில் தான் நம்மளோட என்ட்ரன்ஸ் கொடுப்பாங்க. ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம வெஸ்ட் ஃபேஸிங்லேயும் கொடுத்துக்கலாம். ஸோ அது அவங்கவுங்களோட இதை பொறுத்தது. செகண்ட் பாயிண்ட் வந்து நீங்கள் எந்தெந்த கார்னரில் எந்தெந்த டிசைன் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னரை பொறுத்தளவுக்கு நீங்கள் பூஜை ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஸ்டடி ரூம் நீங்கள் இது பண்ணிக்கலாம். இல்லை எல்டர்லி ரூம்ஸ் மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். ஒரு அப்பா அம்மாவுக்கு கொடுக்குற ரூம்ஸ் அந்த மாதிரி ரூம்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ சவுத் ஈஸ்ட் வந்து உங்களுக்கே தெரியும், இது அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது only for kitchen. So kitchen ஸ்பேஸ்க்கு தான் நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். அடுத்தது வந்து வாயுமூல கார்னர் சொல்கிறோம். வாயுமூல கார்னர் வந்து மேக்ஸிமம் டாய்லெட்ஸு, ஸோ ஒரு நார்மல் ரூம்ஸு, இல்லை ஹோம் தியேட்டர், ஜிம், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் நீங்கள் வாயு மூலையில் வச்சுக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குபேர மூல கார்னர். குபேர மூல கார்னர் வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து பெட்ரூம்ஸ், மாஸ்டர் பெட்ரூம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த குபேர மூல கார்னர், அந்த கார்னர் மட்டும் நம்ம பர்டிகுலராக வந்து விண்டோஸ் எதுவும் இல்லாமல், ஓப்பன் இல்லாமல் க்ளோஸ் பண்ணிடுவோம். ஸோ அந்த இடத்துல வந்து ஜஸ்ட் வார்ட்ரோப் ஏரியாஸ் மட்டும் கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து நம்மளுக்கு பெட் பொசிஷன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூமில் வந்து மேக்ஸிமம் வந்து நார்த் ஃபேஸிங் தவிர ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, சவுத் இது மூணு ஃபேஸிங்லேயுமே நீங்கள் ஹெட்டு நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நார்த் மட்டும் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி நம்ம டாய்லெட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டாய்லெட்டில் வந்து மேக்ஸிமம் வந்து நார்த் சவுத் டைரக்ஷனில் கிளாசட்ஸை ப்ளேஸ் பண்ணுறது நல்லது. ஸோ அந்த மாதிரி நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் டாய்லெட்ஸ் வந்து ஒரு சென்ட்ரி ஏரியாஸ் அப்படின்னா வாயுமூல கார்னரில் இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ ஸ்டெப்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம மேக்ஸிமம் வாயுமூல கார்னரில் கொடுத்துடலாம். ஸோ வாயுமூல கார்னரில் ஸ்டெப்ஸும் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆர்கிடெக்சர் பேஸ்ட் டிசைன் சொல்கிறோம். ஸோ ஆர்கிடெக்சர் பேஸ்ட் டிசைன் அப்படின்னா, ஸோ இப்போ ஒரு பிளாட் இருக்குது அப்படின்னா இதில் வந்து நீங்கள் வாஸ்துவும் பார்க்க மாட்டோம், எதுவுமே just wind flow direction, natural light direction, உங்களோட ஏஸ்தட்டிக்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஆர்கிடெக்ட்ஸ் வந்து அதை டிசைன் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு வந்து எந்த ஒரு க்ரைட்டீரியாவுமே கிடையாது. ஸோ ஃப்ரீ ஃப்ளோவாக அதை டிசைன் பண்ணுறது தான் ஆர்கிடெக்சரல் பேஸ்ட் டிசைன். ஸோ இப்போ டூ டைப்ஸ் ஆஃப் டிசைனை பற்றி நீங்கள் பார்த்துட்டீங்க. ஒன்று வாஸ்து பேஸ்ட் டிசைன், இன்னொன்று வந்து ஆர்கிடெக்சரல் பேஸ்ட் டிசைன். இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.